அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில் தென்குடித்திட்டை. மூலவர் வசிஷ்டேஸ்வரர், அம்மன் தாயார் உலகநாயகி அம்மை மங்களாம்பிகை. தலவிருட்சம் முல்லை, வெண்செண்பகம், செவ்வந்தி, தீர்த்தம் சக்கர தீர்த்தம், சூள தீர்த்தம். புராண பெயர் திருத்தென்குடித்திட்டை. திட்டை ஊர் தென்குடித்திட்டை. மாவட்டம் தஞ்சாவூர், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. சுயம்பு மூர்த்தியான இத்தலத்தில் மூலவர் விமானத்திலிருந்து 20 நிமிடத்திற்கு ஒரு முறை நீர் சொட்டுவதும், குரு பகவான் நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பதும், சூரிய பூஜை நடப்பதும் அற்புதங்களாகும். திறக்கும் நேரம். இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. குரு தோஷம் நீங்கவும் கல்வியிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்கவும் பக்தர்கள் இத்தலத்து குரு பகவானிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தல பெருமை. குருஸ்தலங்களில் முதன்மையான இத்தலத்தில் குரு பகவான் ராஜகுருவாக நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பதும், அம்மன் சன்னதி விதானத்தில் 12 ராசி கட்டங்கள் அமைந்திருப்பதும் சிறப்பாகும். தல வரலாறு. பிரளய காலத்தில் அழியாமல் நின்ற இரு திட்டுக்களில் ஒன்றான இத்தலத்தில் வசிஷ்ட மாமுனிவர் ஆசிரமம் அமைத்து இறைவனை பூஜித்ததால் இறைவன் வசிஷ்டேஸ்வரர் என பெயர் பெற்றார்.